இப்போ நாங்கள் வந்து அஹ், குளிரூட்டி ரீஃப்ரிஜரேட்டர் என்று பார்த்தோம்னு சொன்னால், அதில் முக்கியமான பாகங்கள், ஒரு ரீஃப்ரிஜரேட்டரில் முக்கியமான பாகங்கள் என்னென்னு பார்க்கக்குள்ள முதலாவது வந்து கம்ப்ரஸர் இருக்கும், அமுக்கி அல்லது நெருக்கி. ரெண்டாவது வந்து அதில் முக்கியமான பாகம் வந்து என்னென்னு சொன்னால் கண்டென்சர், ஒடுக்கி. அதே மாதிரி எவோப்பரேட்டர், ஆவியாக்கி. எக்ஸ்பேன்ஷன் வால்வ், விரிவுபடுத்தல் வேல்வு. அங்கே பார்க்கக்குள்ள அந்த கம்ப்ரஸர் தான் இயங்குது. அந்த குளிரூட்டல் திரவியத்தை வேப்பரில் இருந்து ஆவி நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாற்றுவதும், திரவ நிலையிலிருந்து ஆவி நிலைக்கு மாற்றுவதும், அதாவது இந்த கம்ப்ரஸரின் ஊடான அதாவது எக்ஸ்பேன்ஷன் டிவைஸ் செய்கின்ற வேலை. அப்போ ஒரு குளிர்சாதன பெட்டியை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இவங்க கரெக்டாக இந்த தொகுதி, அதாவது basic components of the refrigerator: compressor, condenser, evaporator, throttle valve. இப்போ இன்னும் இந்த ரீஃப்ரிஜரேஷன் சைக்கிள் அதை இப்போ எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரீஃப்ரிஜரேட்டரில் ரீஃப்ரிஜரேஷன் சைக்கிள் இருக்குது. அந்த ரீஃப்ரிஜரேஷன் சைக்கிளில் சக்சன் பைப், அப்போ அந்த சக்சன் பைப் வந்து கம்ப்ரஸரோட ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி டிஸ்சார்ஜ் பைப், அதாவது கம்ப்ரஸருக்குள்ளே வந்து கம்ப்ரஸர் தள்ளுறது. அப்போ சக்சன் ப்ரெஷர் சக்சன் லைனுக்கு வரக்குள்ள லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சரில் வரும். டிஸ்சார்ஜ் லைனால் போகக்குள்ள ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சருக்கு வரும். அப்போ low pressure low temperature, high pressure high temperature எல்லாம் மாறி இருக்கு. அந்த வேலையை கம்ப்ரஸர் செய்திருக்குது. When we consider about the refrigeration cycle, there is a compressor. In the compressor, there is a two line. One is a suction line and the discharge line. Suction line, low pressure, low temperature, um, vapor is entering. Again, discharge line, high pressure, high temperature, vapor is out. Before the compressor and um, finishing of the evaporator, there will be accumulator. அதாவது கம்ப்ரஸருக்கும் எவப்பரேட்டருக்கும் இடையில அக்யூமுலேட்டர் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த அக்யூமுலேட்டர் ஏன் பொருத்துறேன்னு சொன்னால் அந்த லிக்யூட்ல அந்த லிக்யூட் ரீஃப்ரிஜரன்ட் கம்ப்ரஸருக்கு வராமல் பாது இந்த கம்ப்ரஸரை பாதுகாக்கிறது. அவை இது வந்து basic refrigeration cycle, basic refrigeration cycle. ஆனால் இதை வந்து என்னத்தால இயக்குவோம்? This is actually this is the mechanical system, close system. இப்போ இதை இயக்கிறதுக்கு கரண்ட் வேணும், எலக்ட்ரிக்கல் சிஸ்டம். அப்போ அந்த எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தோட இந்த கம்பனன்ட் இந்த ரீஃப்ரிஜரேட்டரில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரீஃப்ரிஜரேட்டருக்கு உள்ளுக்கு என்ன வேணும்? பல்ப் பற்றணும். அப்போ நீ பெட்டியை திறக்கக்குள்ள பல்ப் இருந்தால் தானே பார்க்கலாம் உள்ளுக்கு என்ன இருக்குன்னு. அப்போ அதை சொல்கிற டோ பல்ப். அதே மாதிரி அதை பூட்டினோடனே அந்த டோ பல்ப் ஆஃப் ஆகி திறந்தோடனே டோ பல்ப் ஓன் ஆகுறேன்னு சொன்னால் அங்கே டோ சுவிட்ச் வேணும்.
ஆகவே டோ பல்ப் இருக்கணும், டோ சுவிட்ச் இருக்கணும். அதே மாதிரி கம்ப்ரஸர் தொடர்ந்து இயங்காமல், அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் எட்டு மணித்தியாலம், அதாவது இல்லை பத்து மணித்தியாலம் அந்த கம்ப்ரஸர் இயங்குறேன்னு சொன்னால் அதுக்கு டைமர் இருக்குது. அதாவது கம்ப்ரஸரை பாதுகாக்கிறதுக்கு அந்த இயக்கத்தை, அதாவது அதுக்கு பிறகு அந்த கம்ப்ரஸரை இயக்கத்தை நிப்பாட்டும். இல்லாட்டி என்ன நடக்கும், தொடர்ச்சியாக அந்த கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆகும். அடுத்தது என்னன்னு சொன்னால் இந்த இதில் இப்போ இந்த ரீஃப்ரிஜ ரீஃப்ரிஜரேட்டரில் பார்த்தோம்னா இப்போ சிங்கிள் டோர் டபுள் டோர் இருக்கு. அதில் இப்போ டபுள் டோர் எடுத்து பார்த்தோம்னா மேலே உள்ள கீழ் கூழ் கீழே வரணும், கீழ் பெட்டிக்கு வரணும். ஏன்னா அங்கே என்ன இருக்கணும், வந்து ப்ளோ ஃபேன் இருக்கணும். அந்த டக்டுக்குள்ளே தள்ளணும் அந்த காற்றை ப்ளோ ஃபேன். அதே மாதிரி தெர்மோஸ்டேட், அதாவது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு வந்ததுக்கு பிறகு அது ஆஃப் ஆகுறது, அதை வந்து தெர்மோஸ்டேட் இருக்குது. அந்த தெர்மோஸ்டேட் வந்து அதை சொல்கிற நாங்கள் தமிழில் வந்து வெப்ப இணை அல்லது ஈருலோக கீற்று. ஈருலோக கீற்று அதாவது ரெண்டு உலோகங்கள் இருக்கும். அந்த ரெண்டு உலோகங்களில் வந்து அதாவது குளிர் குறைஞ்சிக்கன்னு சொன்னால், குளிர் கூடிக்கன்னு சொன்னால் ரெண்டும் ஒடுங்கும். ஒடுங்கினோன்னா தெர்மோஸ்டேட் ஓன் ஆகும். ஓன் ஆகணுன்னா கம்ப்ரஸர் ஆஃப் ஆகும். அப்படி இருக்கிற இன்னொரு விதத்தை பார்த்தோம்னு சொன்னால் மேலே எடுத்து பார்த்தோம்னா தொடர்ந்து என்ன செய்யும், ஐஸ் பிடிச்சு கொண்டிருக்கும். ஐஸ் தொடர்ந்து இருந்தீங்கன்னு சொன்னால் மேலே உள்ள கூழ் கீழே வராது. ஆகவே அந்த ஐஸை கரைக்கணும். அதுக்கு என்ன வேணும்னு சொன்னால் ஹீட்டர் வேணும். ஹீட்டர் கட்டாயம் இருக்கணும். அதே மாதிரி வைமெட்டல், அந்த வைமெட்டல் வந்து உள்ளுக்கு இருக்குது. அந்த வைமெட்டல் என்ன செய்யும், ஒரு கொமாண்டை கொடுக்கும், கூழ் கூட கூழ் குறைய. ஆகவே அந்த வைமெட்டல்ஸ் வந்து என்ன செய்யும், கம்ப்ரஸர் என்ன செய்யும், ஓன் ஆக்கும் ஓஃப் ஆக்கும், அந்த வேலைகளை செய்யும். ஆகவே இவைகள் எல்லாம் வந்து ஒரு ரீஃப்ரிஜரேட்டரில் இருக்கிற பாகங்கள். அப்போ பேசிக் பாகத்தை விட அதாவது compressor, condenser, evaporator, throttle valve, அக்யூமுலேட்டரை தவிர டோ பல்ப், டோ சுவிட்ச், அதே போன்று பைமெட்டல், தெர்மோஸ்டேட், டைமர், இப்படியான பாகங்கள் இருக்குது. இதை அடுத்து போட்டு நாங்கள் எலக்ட்ரிக்கல் பாகத்துக்குள்ள பூந்தோம்னு சொன்னால் இந்த எலக்ட்ரிக்கல் பாகத்தில் இது ஒரு கம்ப்ரஸர் என்று பார்த்தோம்னு சொன்னால் இந்த கம்ப்ரஸரில் மூணு டெர்மினல் இருக்கு. ஒன்று வந்து common, another one is starting, running. When we consider about the compressor, there is a three terminal. One is the common, other one is the starting, other one is the running. Now, when, when we can um, consider about the command, first of all, if there, these are the three points. இந்த மூன்று புள்ளிகள், மூன்று முடிவிடங்கள், அது கம்ப்ரஸரில் உள்ள மூன்று முடிவிடங்கள் ஏபிசி என்று எடுப்போம். அந்த மூன்று முடிவிடங்கள் என்று சொல்லக்கூட அந்த கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ரஸர் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இது கம்ப்ரஸர் என்று சொன்னால் அந்த கம்ப்ரஸரில் மூன்று பாயிண்ட் இருக்கு.
மூன்று பாயிண்ட். அந்த மூணு பாயிண்ட் தான் அது ஏபிசி. எடுத்த முதல்ல என்ன செய்ய மாட்டோம், அது வயர் உள்ளுக்கு என்னன்னு சொன்னால் அந்த கம்ப்ரஸருக்குள்ள கோயில் இருக்குது, பிஸ்டன் இருக்குது. அந்த கோயில் எடுத்து என்ன கோயிலில் வந்து அவுட்புட் ஏக்கும் பிக்கும் இடையில தடை அளக்கிறோம். அதாவது மல்டிமீட்டரை பயன்படுத்தி பல்மானியை பயன்படுத்தி அளக்கிறோம். அதே மாதிரி பிக்கும் சிக்கும் இடையில தடை அளக்கிறோம். அதே மாதிரி ஏக்கும் சிக்கும் இடையில அளக்கிறோம். இழந்து அட அளந்தம்னு சொன்னால் ஒரு உதாரணமாக இருபது இருபத்தஞ்சு ஓம் என்றும் தடை ஓம், இது ஒரு பத்து ஓம் என்றும் இது பதினஞ்சு ஓம் என்று எடுத்தோம்னு சொன்னால், அதாவது அதிகூடிய ஓம்ஸுக்கு சரி நேராக இருக்கிறது கொமன். அப்போ இந்த ஏ வந்து கொமன், அதான் பொருத்தி போட்டிருக்காங்க சி ஏ வந்து கொமன். பிறகு அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து ஸ்டார்டிங். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து ஸ்டார்டிங். இப்போ அடுத்த ஆண்டு பார்க்கக்குள்ள என்ன பதினஞ்சு. அப்போ பதினஞ்சுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஸ்டார்டிங், சி ஸ்டார்டிங், அதான் அங்கே இருக்கிறது. அடுத்த பாயிண்ட் வந்து ரன்னிங். அடுத்த குறைஞ்சது வந்து பத்து, இது வந்து ரன்னிங். அப்போ அதுதான் வந்து என்ன இருக்கிறார் சிஎஸ்ஆர். ஆகவே கொமன் ஸ்டார்டிங் ரன்னிங்கை கண்டுபிடிக்கணும். First of all we should have to identify the common starting running to the compressor. The compressor there is three point. Um, one is the common, other one is the starting, other one is the running. First of all, we should have to measure the resistance by using multimeter from the A to B, B to C, A to C. Then which one is the higher uh, amount? This is twenty-five. Opposite to the twenty-five is the common. Common mean அங்கே தான் நாங்கள் வந்து என்ன செய்கிறோம்னா line wire, line phase current supply கொடுக்குறோம். ஃபேஸ் அல்ல லைன், அதுதான் காமன் கொமன். அதே பிறகு இந்த கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா இந்த கொமன் ஸ்டார்டிங் ரன்னிங் இருக்கு. இந்த கொமனில் வந்து ஓவர்லோட் அடிப்போம். இந்த கொமனில் தான் வந்து ஓவர்லோட் ஓஎல்பி, அது வந்து இந்த கம்ப்ரஸருக்கு ஒரு பாதுகாப்பு டிவைஸ். ஒரு கூடிய கரண்ட் போய் கண்டு சொன்னால், கூடிய அழுத்தம் வந்து கண்டு சொன்னால் உடனே ஆஃப் ஆகும். அடுத்த இந்த ஸ்டார்டிங்லேயும் ரன்னிங்லேயும் ரிலே அடிப்போம். ஸ்டார்டிங் ரன்னிங் ரிலே அது வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறது. ஸ்டார்ட் பண்ணோன்னா ஸ்டார்டிங் கட் ஆகி ரன்னிங்குள்ளால ஓடும். ஆகவே இந்த இதுதான் இந்த கொமன். கொமன் லைன் எங்கேருந்து வரும்? இது லைன், அதாவது இந்த கொமன் வந்து லைன்ல இருந்து வரும். லைன் வயர், பேஸ் வயர். அப்போ கொமன் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தவிர எவாபரேட்டருக்குள்ள ஒரு ஃபேன் மோட்டர் இருக்கு, எவாபரேட்டர் ஃபேன் மோட்டர். அதுக்குமே என்ன ஒரு கொமன் முடிவிடம், அதாவது லைன் வயர்ல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. லைன் வயருக்கும் அடுத்து இது வந்து நியூட்டன்.
இப்போ அதே மாதிரி இங்கே எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஸ்டார்டர், ஓவர்லோட், ரிலே, அதே மாதிரி தெர்மோஃபியூஸ், தெர்மோஃபியூஸ்னா தெர்மோஸ்டாட். அடுத்த டீஃப்ரோஸ்ட் ஹீட்டர், அதாவது இப்போ நான் ஏற்கனவே சொன்ன ஹீட்டர், அந்த ஐஸ்களை கரைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஹீட்டர், டீஃப்ரோஸ்ட் ஹீட்டர். அதே மாதிரி பார்த்தோம்னா தெர்மோஸ்டாட், அதே மாதிரி டோர் சுவிட்ச், அதே மாதிரி இன்டோர் லைட். அப்போ லைன் உண்டு நியூட்ரல் உண்டு. ஒரு பல்ப் பத்துறதுக்கு லைனும் வேணும் நியூட்ரலும் வேணும். லைன் நியூட்ரல் அது ரெண்டுலேயும் தொடக்கப்பட்டிருக்குது. டோர் சுவிட்சும் டோர் லைட். ஆக இதுதான் வந்து என்ன எலக்ட்ரிக்கல் வயரிங் வயரிங் டயக்ராம். அது முதலாவது வந்து கம்ப்ரஸர்ல காமன் ஸ்டார்டிங் ரன்னிங்கை கண்டுபிடிக்கலாம் முதலாவது. First of all we should have to be identify the common starting running to the compressor. அவை கம்ப்ரஸர் இல்லை கொமனை கண்டுபிடிச்சா அந்த கொமன் தான், அந்த கொமன்ல தான் வந்து ஃபேஸ் வயர் அடிப்போம், லைன் வயர் அடிப்போம். அந்த ஸ்டார்டிங் லைன் ரன்னிங் லைன் எடுத்து அடிப்போம் வேண்டாம், ரிலே அடிப்போம். அந்த கொமன் வயர்ல லைன் என்று சொல்லக்குள்ள ஓவர்லோட் ப்ரொடெக்டர் ஓஎல்பி, அதுக்கு லைனை கொண்டு ஓவர் அதாவது ஓஎல்பி கொடுத்து ஓஎல்பியை தான் கொமன்ல அடிக்கிறோம். ஓஎல்பி வயரை கொண்டு கொமன்ல அடிக்கிறோம். அடுத்த ரெண்டு பின்னிலேயும் ரிலே அடிக்கிறோம், ஓவர்லோட் ரிலே. எனக்குள்ள இந்த சுற்று பூச்சி அடி அப்போ எலக்ட்ரிக்கல் இது மூலம் அது இயங்கி கொண்டிருக்கும். அதாவது பைமெட்டல் இருக்குது, டோர் சுவிட்ச் இருக்குது, டோ பல்ப் இருக்குது, ஹீட்டர் இருக்குது, ஸ்டார்ட் ஓவர்லோட் இருக்குது, ரிலே இருக்குது, கண்டென்சர் இருக்குது, கம்ப்ரஸர் இருக்குது, ஆப்ரேட்டர் இருக்குது, த்ரோட்டில் வேல்வ் இருக்குது, அக்யூமுலேட்டர் இருக்குது. இதுதான் வந்து ஒரு ரீஃப்ரிஜரேட்டர். அதாவது இந்த ரீஃப்ரிஜரேட்டர் ஒன்று இயங்கல்ல ரெண்டு யாருன்னு நினைச்சா முதலாவது என்ன ஒன்று வேண்டாம், புளக்கு கரண்ட் வருதாண்டு பாருங்க. ஓகே, புளக்கு இல்லாத புளக் பேசியே கரண்ட் வருது, ரைட். இன்னும் இயங்குதாண்டு பார்க்கணும், இயங்க இல்லை. அப்போ கம்ப்ரஸரை செக் பண்ணுங்க. கம்ப்ரஸரில் பார்ப்போம், ஓவர்லோட்டை செக் பண்ணுங்க. எடுத்து பாருங்க, கழட்டி போட்டு எடுத்து என்ன இதில் வச்சு பாருங்க, மல்டி மல்டிமீட்டரில் அது வாசிப்பை காட்டுதா இல்லையா. அடுத்த ரிலே செக் பண்ணுங்க. அப்போ ஓவர்லோட்டை ரிலே போட்டு இப்போ கம்ப்ரஸர் வேலை இது. ஆனால் மேலே கூலாகுது, கீழே கூலாகுது இல்லை. அப்போ என்ன காரணமாக இருக்கும்? மேலே இருக்கிற கூழ் கீழே வருது இல்லை. அப்போ ப்ளோ ஃபேன் அடி வெட்டுதா இல்லை வேலை இதாண்டு பார்ப்போம். ப்ளோ ஃபேனை செக் பண்ணுங்க, ரைட். ப்ளோ ஃபேனும் வேலை இது. ஆகவே அங்கே ஐஸ் படிக்கிற ஹீட்டரை பாருங்க. ஹீட்டர் வந்து எரிஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த ஐஸை கரைக்காது. ஐஸை கரைக்காட்டி ஐஸ் படிக்கும். ஐஸ் படிஞ்சிங்கன்னா மேலே உள்ள குயில் கூழ் கூழ் வந்து கீழே வராது. அவை பிறகு அதுவும் சரி. அப்புறம் பயோமெட்ரியில் செக் பண்ணுங்க. இப்படி ஒன் பை ஒன்னு நாங்கள் என்ன வேணும் செக் பண்ணி கொண்டிருக்கோம். டைமரை பார்க்கணும், ஓவர்லோட்டை பார்க்கணும், ரிலேயை பார்க்கணும். பார்த்து போட்டு இருந்தோம்னு சொன்னால் சரி. அப்படி செய்து போட்டு தான் நாங்கள் அப்புறம் என்ன வேண்டாம் இந்த ரீஃப்ரிஜரண்ட்டுக்கு குளிரூட்டல் திரவியத்தை ஏற்றுவோம். அது சொல்கிற ரீஃப்ரிஜரண்ட். அந்த குளிரூட்டல் திரவியத்தில் தற்போதைக்கு ஏற்கனவே ஆர் டுவெல் பயன்படுத்தினவங்க இப்போ வந்து ஆர் ஒன் த்ரீ ஃபோரே அதோடு சேர்ந்து பழைய ஃப்ரிட்ஜுகளுக்கு அதாவது அடிச்சு கொண்டிருக்கு. அதே மாதிரி ஆர் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஏ வந்தது, ஆர் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஏ. இப்போ அதுவும் வந்து ரீஃப்ரிஜரண்ட் குளிரூட்டல் திரவியம். அது வந்து ஹைட்ரோகார்பன் ஹெச்சி.
ஆகவே இந்த குளிரூட்டல் திரவங்களை ஏற்றக்குள்ள நாங்கள் என்ன செய்யணும்? முதலாவது அந்த அந்த சிஸ்டத்தில் அந்த வேப்பர் கம்ப்ரெஷன் சைக்கிளில் அல்லது ரீஃப்ரிஜரேஷன் சைக்கிளில் உள்ளுக்கும் இணையம் வெற்றிடமாக்கணும். அதை வெற்றிடமாக்குறதுக்கு முதலாவது நேரம் சக்ஷனில் ஒரு பைப்பை போட்டுறோம், டிஸ்சார்ஜில் ஒரு லைன், சக்ஷனில் ஒரு லைன், அதே மாதிரி சப்ளை லைன். இப்போ ஒரு மேனிஃபோல்ட் கேஜ் இருக்கு, மேனிஃபோல்ட் மானி. அந்த மணிஃபோல்ட் மானியில் மஞ்சளை கொண்டு வந்து வேக்யூம் பம்பில் பொருத்துறோம். நீலம் வந்து சக்ஷன் வயரை கொண்டு சக்ஷனில் பொருத்துறோம், கம்ப்ரஸர் இந்த சக்ஷன். அந்த சிவப்பு கோசை கொண்டாங்க டிஸ்சார்ஜ் லைனில் பொருத்துறோம். பொருத்தி போட்டு வேக்யூம் பம்பை ஆன் பண்ணுறோம். இது கொஞ்சம் நேரம் வேக்யூம் பம்பை போடணும். அந்த டைமில் மேனிஃபோல்ட் கேஜ் இந்த ரெண்டு வேல்வும் திறந்திருக்கணும், ரெண்டு வேல்வும் திறந்திருக்கணும். When we are going to charge the refrigerant to the system, firstly we have to connect the manifold gauge. Manifold gauge, there is a three goes. One is the yellow color. The yellow color should be connected to the um, uh, the yellow color hose should be connected to the vacuum pump. Again, suction line, that is a blue color. That is the compressor suction line. Again, other one is the red line, red hose. That is a discharge line. Fixed to the fixed to the compressor discharge line. Again, switch on the vacuum pump. Little time. அந்த நேரத்தில் vacuum pump என்ன செய்யும்னு சொன்னால் உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் எடுத்து வெற்றிடமாக்கும். வெற்றிடமாக்குனதுக்கு பிறகு அந்த ரெண்டு வேல்வையும் க்ளோஸ் பண்ணுறோம். க்ளோஸ் பண்ணி போட்டு ஒரு நீண்ட நேரத்துக்கு கொஞ்சம் விட்டு பார்க்கணும். விட்டு பார்த்தா அங்கே லீக் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். லீக் இல்லாட்டி அந்த மணிஃபோல்ட் கேஜில் மானி வாசிப்பு வந்து மாறாது, அப்படியே இருக்கும். மணிஃபோல்ட் கேஜில் மாநில வாசிப்பு மாறுமாக இருந்தால் அங்கே லீக் இருக்குது. அதாவது first of all we should connect to the hose manifold gauge. One is the supply line yellow color and the suction line blue color, discharge color line red color hose. Then connected to the compressor and the vacuum pump. Yellow color is to be the vacuum pump and switch on the um, vacuum pump. ஆகவே அதில் பிறகு எடுத்ததுக்கு பிறகு அந்த மானிப்பு வாசிப்பு மாறலைன்னா லீக் இல்லை, உடனே கேஸ் பண்ணலாம், ரீஃப்ரிஜரண்ட் அடிக்கலாம், குளிரூட்ட திரவியத்தை அடிக்கலாம். இல்லை அந்த மேனிஃபோல்ட் கேஸ் வாசிப்பை காட்டுது, உடனே நீ ஒன்று லீக்கை கண்டுபிடிக்கணும். அந்த லீக்கை கண்டுபிடிக்கிறது தான் நாங்கள் என்ன செய்கிறோம், வந்து நைட்ரஜன் வாயுவை பயன்படுத்துகிறோம். இப்போ நைட்ரஜன் வாயுவை எடுத்து நைட்ரஜன் எடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோம், சிஸ்டத்துக்குள்ளே அடிக்கிறோம். ஒரு நூறு பிஎஸ்ஐக்கு அடிக்கிறோம். அடிக்க வேண்டி சொன்னால் அடிச்சு போட்டு ஷோக்கார் நூறு சோப் பபிள் அதில் வச்சு பார்க்குறோம், எங்கே லீக் இருக்குது. ஒட்டு இடங்களில் வச்சு வச்சு பார்க்கணும் எங்கே லீக் இருக்குது. ஸோ அதை சொல்கிற சோப் பபிள் மெத்தட், அதை சொல்கிற leak detective testing method, leak detective testing method. First method is the soap bubble method. First of all, fix the uh, charge the nitrogen and um, and check the Bubble in the system. Firstly apply the soap and again uh, there is a bubble. அவே அங்கே வந்து லீக் இருக்கு, ரெண்டாவது லீக்கை திரும்ப விட்டணும். அந்த லீக்கை செக் பண்ணுறதுக்கு என்ன மெத்தட்கள் இருக்கு? ஒன்று first method is soap bubble method. Second one is the halide torch. Halide torch ஒரு வகையான லேம்ப் ஒன்று இருக்குது. அந்த லேம்பில் ஒரு ஃப்ளேம் வரும். அந்த ஃப்ளேம் வந்து எவ்வளோ லீக் இருக்கோ அந்த ஃப்ளேம்ட கலர் மாறும். அந்த ஃப்ளேம்ட கலர் அவ்வளோத்த மாறும். அடுத்த முறை வந்து எலக்ட்ரானிக் லீக் டிடெக்டர். அது ஒரு எலக்ட்ரானிக் மெத்தட். அதை வந்து நாங்கள் பிடிக்க கொண்டு வருவோம் அந்த சிஸ்டத்தில் பைப்புகளில் பிடிக்கக்குள்ள ஒரு இடத்த வந்து ஒரு சவுண்ட் கேட்கும். சவுண்ட் கேட்டால் அவடத்தை என்ன நடக்கிற அவடத்தை வந்து லீக் இருக்குன்னு பார்ப்போம். அவங்க லீக்கை செக் பண்ணுவோம். லீக்கை போய் செக் பண்ணதுக்கு பிறகு திரும்ப லீக் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஓகே ஒரு லீக்கும் இல்லை என்னதுக்கு பிறகு நாங்கள் ரீஃப்ரிஜரண்ட் நேரம் சார்ஜ் பண்ணோம். Now um, if you confirm confirm there, there is no leak in the system, there is no leak in the refrigeration cycle. Now ready to um, charge the refrigerant. How it is? அது எப்படி? அதுக்கு என்ன வேணும்னு சொன்னா முதல் அந்த மேனிஃபோல்ட் கேஜில் பொருத்தப்பட்ட yellow கலர் ஹோஸை கலட்டி இப்போ சிலிண்டர் கேஸ், அதாவது கேஸில் ரீஃப்ரிஜரண்ட் சிலிண்டரில் அடிக்கிறோம். அடிக்க போட்டு ரீஃப்ரிஜரண்ட் சிலிண்டரை ஓப்பன் பண்ணி அந்த மேனிஃபோல்ட் இதில் சக்சன் லைனுக்குள்ள, டிஸ்சார்ஜ் லைன் இல்லை, டிஸ்சார்ஜ் லைனை போட்டு சக்சன் லைனுக்குள்ள அடிக்கிறோம். சக்சன் லைனில் அடிக்கக்குள்ள கம்ப்ரஸர் ஆன்ல இருக்க வேணும். கம்ப்ரஸர் ஆன்ல இருக்க வேணும். When we are charging to the refrigerant, the compressor um, should be on position. The yellow color hose should be connected to the cylinder, refrigerant cylinder. அப்படியே எல்லாத்தையும் அனுப்பி கொண்டு இருக்கக்குள்ள நாங்கள் வந்து செக் பண்ணின வேண்டாம். சக்சன் ப்ரெஷர் எட்டு தொடக்கம் பத்து P S I, pound per square inch. Pound per square inch சொன்னால் ஒரு சதுர அங்குலத்தில் தாக்குற ராத்தல் விசை வந்து எட்டு தொடக்கம் பத்தாக காணப்பட வேண்டும். அந்த டைமில் நாங்கள் டிஸ்சார்ஜ் ப்ரெஷரை பார்த்தோம்னு சொன்னால் அது அறுபது தொடக்கம் எழுபது அல்லது ஐம்பது தொடக்கம் அறுபது, அதுக்குள்ளே அறுபது தொடக்கம் எழுபது பிஎஸ்ஐ இருக்கும். அது வந்து டிஸ்சார்ஜ் ப்ரெஷர். இது சக்சன் ப்ரெஷர் எட்டு தொடக்கம் பார்த்தா இருக்கக்குள்ள டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து அறுபது தொடக்கம். அந்த டைமில் நாங்கள் கிளிப் ஆன் மீட்டர் அல்லது கிளாம்ப் ஆன் மீட்டரை பயன்படுத்தி நாங்கள் அந்த லைன் பேர் அல்லது பேஸ் பேரில் பார்த்து அம்பியர் அளந்தோம்னா அந்த அம்பியர் வந்து ஒரு அம்பியருக்கு குறைய இருக்க வேணும். இதெல்லாம் வந்து நான் நான் சொல்கிறது வந்து என்ன சொன்னால் அந்த ரீஃப்ரிஜரேட்டரில் அதாவது குறைந்த ஹோஸ் பவர் உள்ள கம்ப்ரஸர். இப்போ இதுவெல்லாம் மாறும். இப்போ அதாவது double door fridge, capacity of fridge என்னக்குள்ள அந்த அடிக்கிற வாயு அது ப்ரெஷர்லாம் மாறலாம். ஆகவே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த இந்த ரீஃப்ரிஜரேட்டரில் சிங்கிள் டோர் ரெண்டு எடுத்தோம்னு சொன்னால் அதில் வந்து எட்டு தொடக்கம் பத்து பிஎஸ்ஐ, அதாவது டபுள் டோரில் சின்னதுக்கு எட்டு தொடக்கம் பத்து பிஎஸ்ஐ சக்சன் ப்ரெஷரும் டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து அறுபது தொடக்கம் எழுபது பிஎஸ்ஐ அடிக்கணும்னு சொன்னால் அந்நேரத்தில் அம்பியர் வந்து ஒரு அம்பியருக்கு கொஞ்சம் குறைவாக காணப்பட வேண்டும். ஆகவே இது வந்து refrigerator. First of all we should have to confirm the um, there is no leak. After that we have to recharge the charge the refrigerant. How we are charging the refrigerant? First time, first, first one is the vacuuming.
The second one is the charging the refrigerant. The suction pressure should be at eight to ten P S I. Discharge pressure should be sixty, sixty to seventy P S I. That time if we measure the ampere in the line wire or the phase wire, it should be below one ampere. It should be below one ampere. ஆகவே நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கு பார்த்தது வந்து ஒரு ரீஃப்ரிஜரேட்டரில் பாகங்கள் என்ன, அதனுடைய மின்சுற்று எவ்வாறு அமைஞ்சிருக்கிறது, அதுக்கு எப்படி நாங்கள் ரீஃப்ரிஜரண்ட்டை ஏற்றுற விஷயங்கள் தான் நாங்கள் கவனிச்சு பார்த்துருக்கிறோம்.